எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன்.
ராமதாஸ் அணியை சேர்ந்த ம க ஸ்டாலின் மீது சணல் குண்டு வீசி கொலை முயற்சி நடைபெற்ற நிலையில் பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சாலையில் டயர்களை கொளுத்தி ராமதாஸ் ஆதரவு பாமகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம்.
நேற்று கும்பகோணம் ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக இருக்கிற பாமகவை சேர்ந்த மா க ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் மீது வந்து பெட்ரோல் குண்டு வீசப்பட்டு, அது மட்டும் கிடையாது, கூட இருந்த இருவரை வந்து அரிவாளால வெட்டி கொலை முயற்சியை மிக பெருசா எடுத்திருக்காங்க. அந்த சம்பவம் அந்த பகுதியில மிகப்பெரிய ஒரு சம்பவமா மாறி இருக்கு. உண்மையாக இந்த சம்பவத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து இணையதளத்துல கண்டிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதோடைய விஷயமாகத்தான் நம்ம இந்த காணொலியை பதிவு பண்றோம். குறிப்பா வந்து தமிழகத்திலேயே வந்து ஆடுதுறை பேரூராட்சி அந்த பேரூராட்சி தலைவராக ஒரே ஒரு பாமகவை சார்ந்த ஒரே ஒரு வன்னியர் தான் இருக்கிறாரு. அவரு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த மா க ஸ்டாலின் அண்ணன் அவர்கள். அவருடைய தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி வந்து சில மர்ம நபர்கள் வந்து வெட்டி கொண்டார்கள். அதற்கு பிற்பாடு வந்து அவரு அவர் அவரை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா அரசியல், பாமக சார்ந்த அரசியலை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பயணப்பட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மீண்டும் வந்து அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு குண்டுவீச்சு நடத்தப்பட்டு கொலை முயற்சி வந்து செஞ்சிருக்காங்க. இதையெல்லாம் ஒருபோதுமே வந்து இன்னைக்கு மா க ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் வந்து ஐயா தரப்புல இருக்கலாம், எந்த தரப்புல வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த வன்னியர்களுமே இதை நாம கண்டிப்பு செய்யணும். மிகப்பெரிய கண்டனத்தை வந்து நம்ம பதிவு பண்ணணும். ஏன்னா இங்க நமக்குள்ள வந்து ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், புரியுதுங்களா இல்லைங்களா? ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம். ஆனா இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்து கடந்து போகக்கூடாது, புரியுதுங்களா? இதை நான் அப்படிதான் பாக்குறேன். அதையெல்லாம் தாண்டி வந்து இந்த சம்பவம் கேள்விப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே வந்து அந்த பகுதியை சார்ந்த அண்ணன் விஜி கே மணி அவர்கள் வந்து நேரடியா போயிட்டு அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தம்பி கனலரசன் போய் வந்து சந்திச்சிருக்கிறாரு. மற்றும் இன்னும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அந்த பகுதியை சார்ந்த பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போய் சந்திச்சிருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்களுக்காக வந்து பல மக்கள் வந்து அங்க போராட்ட களத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. உண்மையாகவே சமூகத்துக்காக அந்த பகுதியில் இருக்கிற ஒரு பெரும் ஆளுமையாகத்தான் அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமையை வந்து அந்த பகுதியிலிருந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மர்ம நபர்கள் வந்து இவ்வளவு பெரிய வேலையை பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா கண்டிப்பா நாம இந்த விஷயத்தை தமிழகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியே தீரணும். இதை வந்து வன்னியர்கள் வந்து கடந்து போக வேண்டாம். அவங்க வந்து ஐயா தரப்புல இருக்காங்க, இந்த தரப்புல இருக்காங்க, அந்த தரப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து கடந்து போக கூடாது. நான் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மன் வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதே போல வந்து கட்சி ரீதியா கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பிரச்சனைகள் இருந்துட்டு போகலாம். ஆனா இப்படியாப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் போது மா க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்ற ஆறுதலாக ஏதாவது ஒரு சில விஷயங்களை அட்லீஸ்ட் கண்டனமாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். ஒரு உன்னதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமையை, ஒரு பேரூராட்சி தலைவரை ஒரு பாமக வச்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயத்திலிருந்து நாம விலகக்கூடாது. இப்படியாப்பட்ட ஒரு நேரத்துல நாம கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கை கொடுக்கணும், துணை கொடுக்கணும். இப்படியாப்பட்ட சம்பவத்தை மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கணும். அதே போல வந்து நேற்றே வந்து அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்கிருந்த கூடியிருந்த எல்லா மக்களுக்கும் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. யாரும் வந்து எந்த போராட்டங்களையும் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க, இதற்காக எல்லா முன்னெடுப்புகளையும் வந்து ஐயா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம வந்து இந்த காணொலியோட இறுதியில கொடுக்குறோம், அனைவரும் பாருங்க. மீண்டும் மீண்டும் சொல்றேன், அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த விஷயத்தை கேள்விப்படுற நீங்க ஐயா தரப்பா இருக்கலாம், அண்ணன் தரப்பா இருக்கலாம், யார் தரப்பா வேணாலும் இருக்கலாம், நீங்க எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், வன்னியராக இருந்தா ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு மிகப்பெரிய கண்டனத்தை அட்லீஸ்ட் உங்களுடைய சமூக வலைதளங்களையாவது தெரிவிங்க அப்படின்னு அன்போட வந்து விமல்வர்மன் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் கேட்டுக்கத்தான் இந்த காணொலியை பதிவு பண்றேன். மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஒற்றுமை அப்படின்றது பிரச்சனையில தான் நம்ம கூட நிற்கணுமே ஒழிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத நேரத்துல வந்து கூட நிற்கிறதுக்கு பேர் வந்து கிடையாது, புரியுதுங்களா? இப்படியாப்பட்ட சம்பவங்களை நம்ம கேள்விப்படுறோம் அப்படின்னா வன்னியர் சமூகத்தை ஒற்றுமையா வந்து பார்த்தீங்கன்னா பலப்படுத்தணும் அப்படின்னா இதை தான் நடக்கணும். ஆஹ் அதே போல இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு உடனே வந்த அண்ணன் விஜய் கமணி அவர்களாக இருந்தாலும் சரி, தம்பி கனலரசனாக இருந்தாலும் சரி, இன்னும் ஏனைய வன்னியர் சமூகத்துடைய வந்து பார்த்தீங்கன்னா பிரமுகர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பா உங்களுடைய ஒற்றுமையை நான் வந்து மிகப்பெரியதாக வந்து போற்றுறேன். கண்டிப்பா நீங்க வந்தது இந்த சமூகத்துக்கு வந்து நல்லதும் கூட அப்படின்றத இந்த நேரத்துல பதிவு பண்ணிக்க கடமை பட்டிருக்கேன்.
இன்னைக்கு நடந்திருக்குது. அதனால காவல்துறை அதிகாரிகள் முழுமையாக பாரபட்சமின்றி எந்த அளவிற்கு விசாரணை செய்ய வேண்டுமோ அந்த அளவிற்கு விசாரணை செய்து வருகிறார்கள். காவல்துறை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்களிடம் தொடர்பு கொண்டு ஒரு முறைக்கு இதுவரை ஐந்து முறை பேசிவிட்டார்கள். கௌரவ ஜி கே மணி மற்றும் உள்ள தலைவர்கள் எல்லாம் பேசிவிட்டார்கள். உயர் அதிகாரிகள் டிஜிபி முதலிருந்து ஐஜி எஸ்பி சார் வரை எல்லார்ட்டும் பேசியிருக்கிறாங்க. நேரடியாக ஸ்பாட் என்கொயரி பண்றதுக்கு தஞ்சை மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரியே வந்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதனால் முழு விசாரணை இரவுக்குள் நல்ல பதில் கிடைக்கும். அந்த வகையில யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காமல் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் யாருக்கும் எந்த வித சிறு இடைஞ்சல் இல்லாமல் முழு ஒத்துழைப்பு கொடுத்து அவர் அவர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள். நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்ல பதில் கிடைக்கும், நல்ல முடிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். அதை உறுதியாக நம்புங்கள். ஏனோ தானோ என்று உங்களை கலைக்க வேண்டும், வீட்டுக்கு செல்ல வேண்டும் நோக்கத்தில் பேசவில்லை. தயவு செய்து அவங்க வீட்டுக்கு போங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஏதாச்சும் இங்க நிற்போம், யாரோ ஒருத்தன் கல்லை விட்டுருவான், அந்த கல் வீச்சு பாமக ஐயா மேல வரும். இப்ப தயவு செய்து வேண்டாம், நம்ம தேவையில்லாத வழக்குகளை வாங்க வேண்டாம். காலம் பதில் சொல்லும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. நம்மளுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தி ஏழு வயதிலும் காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளையும் தமிழ்நாட்டினுடைய உள்துறை செயலர் அனைத்து அதிகாரிகளும் பேசிட்டு இருக்கிறாங்க, அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. உரிய நடவடிக்கை எடுக்கின்ற நம்பிக்கையோடு அவங்க வீட்டுக்கு போங்க. தயவு செய்து வீட்டுக்கு போங்க.
நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.